ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Eagle mechanic. ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு gusto வண்டி ஃபியூல் கேஜ் ஒர்க் ஆகலை, எனக்கு பெட்ரோல் போடுறேன், லெவல் மேலே வரைக்கும் காட்டுது, டக்குனு கீழே இறங்கிடுது, என்னன்னே தெரியல, செக் பண்ணி கொடுங்க அப்படின்னாப்ப. இப்போது 300 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன், ஃபுல்லாக நிற்கிது, வண்டி ஓட்டிட்டு டப்புன்னு வந்து கீழே வந்து படுத்துது அப்படின்னு அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா முதல்ல ஃபஸ்ட்டு வயரிங்கில் பிரச்சனையா உங்கள் கேஜில் பிரச்சனையா செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வயரிங்கில் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களோட ஃபியூல் கேஜ் லைன் இருக்கும்ல, அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களோட கேஜ் லைன்லேருந்து ஒரு கப்ளர் எடுத்துக்கோங்க. கப்ளர் எடுத்து டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஜாயின் பண்ணி அந்த கப்ளரை ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். டேரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய இங்கே மீட்டரில் செக் பண்ணுங்கள், எவ்வளோ பாயிண்ட் ஏறுது, ஃபுல்லாக ஏறுதான்னு அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஏறுதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு ஃபுல்லாக ஏறி முடிக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபுல்லாகிடுச்சு. இப்போ ஃபுல்லாச்சுன்னா இல்லை இதுலேயே இருக்குது. ஃபுல்லாச்சு அப்படின்னா மறுபடியும் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கப்ளரை மட்டும் கழட்டி டிஸ்கனெக்ட் பண்ணி பாருங்கள், இறங்குதான்னு. இப்போ அடுத்து அதில் இறங்குதான்னு பார்த்தீங்கன்னா இறங்கிடும். இது எதை குறிக்குது அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரண்டில் வர்ற வயரிங் கிட்டு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது, ஒரு வயரோட ஒரு வயர் டேமேஜ் ஆகிருக்கு, பிஞ்சு இருக்குது, அப்படி ஏதாவது பிஞ்சு போச்சு அப்படின்னா அப்போது வயர் வந்து சரியான கண்டினியூட்டி கிடைக்காது. கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஃபியூல் கேஜ் லைன் ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் முதல் செக் பண்ண வேண்டியது எதையுமே கலட்டாமல் ஃபியூல் கேஜ் லைனை மட்டும் செக் பண்ணுங்கள். கழட்டி டேரெக்டாக லைன் கொடுங்க. லைன் கொடுத்து பார்க்கும்போது அந்த மீட்டரில் உங்களுக்கு ஏறிச்சுன்னா உங்களோட லைனில் எந்த பிரச்சனையும் இல்லை. கேஜை மட்டும் மாற்றி விடுங்க. இப்போ நான் கேஜ் மாற்றுறேன், பார்த்துக்கோங்க. புது கேஜ் இது. இந்த கேஜை நீங்கள் மாட்டும் போது என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த கேஜில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கேஜில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. சேம் டைம் அதே நேரத்தில் நீங்கள் மாட்ட போகிற பெட்ரோல் டேங்க், அந்த டேங்க்லேயும் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு ஆரோ மார்க்கும் சேமாக இருக்கணும். பாருங்கள், மாட்டுறேன். கேஜ் அதே மாதிரி நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படாருன்னு எடுத்துட்டீங்க, ஏன்னா இதோட டைப்பே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக மடங்குற மாதிரி கொடுத்துருப்பான். நீங்கள் படக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதே மாதிரி வேகமாக உள்ளே போக மாட்டேங்குன்னு கப்புன்னு அழுத்திட்டிங்கனாலும் உடஞ்சிரும். அப்போ கேஜ் டேமேஜ் ஆயிரும். இது புது கேஜி. இந்த ஆரோ மார்க்கு பார்த்துக்கோங்க, அடுத்த ஆரோ மார்க்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக ரெண்டு ஆரோ மார்க்கு ஒன்றா வரணும். வச்சுட்டு உள்ள பொறுமையாக கொண்டு போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது அதோட பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போய் மாற்றிக்கணும்.
லைட்டாக லைட்டாக ஷேக் பண்ணி கிராஸாக வச்சு லைட்டாக உள்ளே கொண்டு போயிட்டு அப்புறம் நீங்கள் லைட்டாக திருப்பிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆரோ மார்க்கும் இந்த ஆரோ மார்க்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து பாருங்கள். இங்கே ஒரு ஆரோ மார்க் தெரியுதா உங்களுக்கு? இந்த ஆரோ மார்க்கும் இந்த ஆரோ மார்க்கும் ஸ்ட்ரைட்டாக வந்துச்சு. அவ்வளோதான். மாட்டிங்கன்னா கேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ நான் அந்த கேஜை மாட்டிட்டு உங்களுக்கு லைன் காமிக்கிறேன், எவ்வளோ ஏறி இருக்குன்னு பாருங்க. முதல்ல நம்ம கேஜ் மாட்டிருக்கும்போது பழைய கேஜில் ஏறவே இல்லை. இப்போ நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா புது கேஜ் மாட்டிட்டேன். மாட்டி ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். முதல் அவங்க பழைய கேஜ் மாட்டிருக்கும்போது முள்ளு எந்திக்கவே இல்லை, ஃபியூல் கேஜ் லெவல் காட்டவே இல்லை. இப்போ பாருங்கள் எவ்வளோ லெவல் காட்டுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கேஜில் கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.